ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விளாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங் விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்க போகிறோம். அது என்ன கம்பெனி, அது எவ்வளோ வருஷம் வந்து வாரண்டி பீரியட் இருக்குது, எப்படி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கினேன், என்ன கம்பெனி வாங்கினேன் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நானும் மகா அப்பா கிட்டே கேட்டுக்கிட்டே தான் இருக்கேனே, ஏசி வாங்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஒவ்வொரு வருஷமும் எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா மனுஷன் ஏமாற்றிக்கிட்டே இருந்தார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் ஆனால் ஒவ்வொரு வருஷமே ரொம்ப கடுப்பாகி அந்த சம்மர் டைமில் மட்டும் நைட்டு தூங்குறப்ப கூட 12 மணிக்கு எழுப்பி திட்டிருப்பேன். அந்த அளவுக்கு அவ்வளோ கஷ்டமாயிடும். ஏன்னா இந்த டைமில் தான் வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த மே மந்தில் இந்த பேப்பர் வேல்யூஷன்லாம் நடக்கும். முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவே அப்பாடான்னு 7, 7:30 ஆயிரும். அதுக்கப்புறம் தூங்குறப்போ வெக்கையாக ஊற்றும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய்ட்டு திரும்ப ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நைட்டி மேலெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு ஃபேன் காற்றுல வந்து சில்லுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் தூங்குவேன். ஆனால் செம்ம திட்டு. போன சம்மர்லலாம் மனுஷன் வந்து ஒன்றும் முடியல. இதுக்கு மேலே இவ்வளோ நம்ம விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தான் வந்து ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டாரு போல் தெரியுது. இந்த வருஷம் கண்டிப்பாக ஏசி வாங்குவியா வேணாவாப்பா, வாங்குவியா வாங்க மாட்டியான்னு கேட்டேன். அம்மா போன வருஷம் திட்டினதே போதும், இந்த வருஷம் கண்டிப்பாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு நமக்கு வந்து கஷ்டம். நம்ம நல்லா சம்பாதிக்கிறோன்னா நம்ம கொஞ்சமாச்சும் நல்லா வந்து தூங்குறப்ப கொஞ்சம் நல்லா தூங்கணும் இல்லையா, ஏன் இப்படியெல்லாம் வந்து பண்ணுறப்ப அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வேறு சம்மரில் வந்து மேலே நான் பேசாமல் நெட்டு போட்டுறேன்னாரு. இந்த வேலையெல்லாம் வேணவே வேணான்னு சொல்லிட்டு இந்த முறை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு நான் வந்து இஎம்ஐயில் தான் வாங்கியிருக்கேனேங்க. அந்த 2 தம்பிங்க வந்து வந்திருந்தாங்க. அது வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு. அது நைட்டு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காஃபி போட்டு கொடுத்தா முடிக்கிறதுக்கு 9:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த அந்த மொளாம்பழம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மொளாம்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்கும் ஜூஸ் போட்டு கொடுத்தேன். குடிச்சிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. ஒரு 9:30 போல் ஆயிடுச்சு.
நம்ம வந்து கோத்ரேஜ் கம்பெனி தான் வாங்கியிருக்கோம். நான் இன்வெர்டர் ஏசிங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே கம்மி விலையில சூப்பரான ஏசி.
இது வந்து நம்ம வாஷிங் மிஷின் வந்து இப்போ தான் வாங்கினோமே, ஒரு 2-3 மந்த்து தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பாத்ரூம் உள்ளே தான் வைக்க முடியும், இது வெளியே வைக்க முடியாது. வெளியே வந்து அது கரெக்டான இடமும் இல்லைன்றதுனால பாத்ரூமில் வச்சுருந்தா ஃபுல்லாக அந்த சோப்பு தண்ணியெல்லாம் பட்டு பட்டு ஃபுல்லாக வாஷிங் மிஷினே ஒரு மாதிரி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சோப்பு கரை மாதிரி ஆயிடுச்சு. சரி, அந்த ஸ்டெயினெல்லாம் வந்து திரும்ப வாஷ் பண்ணணுன்னா ஸ்க்ரப்பர் வச்சு வாஷ் பண்ணால் திரும்ப வந்து கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் அது ரொம்ப லூஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரிட்டன் போட்டாச்சு. அதே மாதிரி வாஷிங் மிஷினோட ஸ்டாண்டும் போட்டால் அதுவும் பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் ரிட்டன் போட்டுட்டேங்க. இப்போ என்ன கம்பெனின்னா காத்ரேஜ் கம்பெனி தான் வாங்கியிருக்கேன். அதோட ரேட்டு வந்து 33,000. நான் ஒரு மாதமாக வந்து கேட்டுட்ருந்தேன். அப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து 31,500 சொன்னாங்க. சம்மரில் கண்டிப்பாக 1,500 கிட்ட ஏறும் மேடம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மகாப்பா வந்த பிறகு வாங்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா 1,500 கிட்ட ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ 33,000 வந்து சொன்னாங்க. 33,000 வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏசியோடது மட்டும் ரேட்டு வந்து 33,000. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஸ்டெப்லைசர் வந்து பார்த்திங்கன்னா 4,200 ஆயிடுச்சு. 5 இயர்ஸ் வாரண்டி. நான் இன்வெர்ட்டர் தான் வாங்கியிருக்கேனே. ஏன்னா இன்வெர்ட்டர் ஏசி வாங்கினோம் அப்படின்னா அதில் அந்த பிசிபி போர்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த போர்டு வந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த போர்டுக்கே ஒரு 15,000 கிட்ட செலவாகும்னு சொன்னாங்க. சரி, அந்த போர்டு ப்ராப்ளமே இருக்காது, ஏன்னா இதில் போர்டே கிடையாது நான் இன்வெர்ட்டரில். அதே மாதிரி இது வந்து நம்ம லோக்கலில் இருக்கிற எலக்ட்ரீஷியன் கூப்பிட்டு நம்ம வந்து இதை வந்து ரிப்பேர் பண்ணலாம். பட் வந்து இன்வெர்ட்டர் ஏசி அப்படின்னா அந்த டெக்னீஷியன் வந்து கூப்பிட்டோம் அப்படின்னா தான் அவங்க தான் வந்து சரி பண்ணுவாங்க. இதுதான் ஃப்ரிட்ஜுக்கு வாங்கியிருந்த ஸ்டாண்டுங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. சரி ஓகே ரிட்டன் போட்டுட்டேன். வந்து பிக்கப் பண்ணி ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆயிடுச்சு. ஏசி போட்ட உடனே அப்படியே அவ்வளோ சில்லுன்னு சூப்பராக இருந்தது. ஒரே 10 நிமிஷத்துக்குள்ளே ரூமே சூப்பராக கூலிங் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து வந்தாங்க கம்பெனிலேருந்து வந்து இன்ஸ்டலேஷனுக்கு வந்திருந்தாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து 20 அடியில் ஏணி தொங்கல் வேணும்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மகாப்பா வந்து தொங்கல் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு ரெண்டு பேர் திரும்ப வந்தாங்க. ஒரு நாள் கழித்து வந்தாங்க. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் தேவையே இல்லைக்கா, நாங்கள் வந்து அப்படியே போட்டுருவோன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு தம்பியுமே ரொம்ப சூப்பராக வந்து ஒரு 1 ஹவர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தொங்கலில் இறங்கணும் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பயம். ஏன்னா வந்து ஒரு ஆள் வந்து யாருன்னா பிடிக்கணும், அது வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸாக வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறது கஷ்டம். அப்படின்றதுனால மேக்ஸிமம் வந்து இது யூஸ் பண்ணாமல் இருந்தாவே நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் நமக்கு வந்து அந்த ஏசியை ஃபிட் பண்ணிவிட்டு அந்த ஃபேன் வந்து அவுட்டரில் வைப்போம் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் கீழவே, அதாவது பின்பக்கமாக போயிட்டு அந்த மாடி மேலே போகாமல் கீழே இருந்து அப்படியே காம்பவுண்ட் வால் மேலே ஏறி, ஏன்னா வந்து அந்த காப்பர் ஒயரே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த காப்பர் டியூப் இருக்குது இல்லைங்களா, அதுவே ஒரு 3 மீட்டர் அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. அது எந்த அளவுக்கு இறக்க முடியுமோ இறக்கிட்டு அப்படியே அங்கே ஃபிட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து கழட்டுறது, அது ஏதாச்சும் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா சரி பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
டிவி வந்து ரிப்பேருக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்ஸ்டலேஷனுக்கும் ஆள் வந்துட்டாங்க. அதே மாதிரி டிவி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. டிவி வந்து போன வாரமே நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி அப்புக்குட்டி வந்து பால் வந்து பட்டு ஸ்க்ரீன் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது கம்பெனியில் 30,000 சொல்லியிருந்தாங்க. நான் வந்து நார்மலாக கொஞ்சம் எலக்ட்ரிஷியன்லாம் வந்து நம்பர்லாம் எடுத்து கூகுளில் சர்ச் பண்ணி அவங்கக்கிட்ட பேசுனதில் ஒரு 17,000 வந்து எனக்கு முடிச்சு தரேன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்கள தாங்க வர சொன்னேன். அவங்களே வந்து வீட்டில் வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டு மறுநாளே எடுத்துகிட்டு வந்து எனக்கு வந்து போட்டாங்க. முன்னாடி விடையுமே இப்போ சூப்பராக இருக்குது, கிளாரிட்டி பார்க்கறதுக்கு ஸ்க்ரீனும் நல்லாயிருக்கு. 17,000 பரவாயில்ல தாங்க. பட் கம்பெனின்னு போயிருந்தால் 30,000 ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி ரொம்பவே சூப்பராக தான் இருந்தது. இந்த டிவி 1000 ரூபாய்க்கு தான் போகும்னு சொன்னாங்க. அது ஒரே சிரிப்பாக போச்சு. என்னடா இது, நம்ம இத்தனை 60,000 70,000 கொடுத்து டிவி வாங்கிட்டு கடைசியில் 1000 ரூபாய் கூட போகலையே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வேணாம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிவியை வந்து எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பண்ண வேணாம், ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம், இருக்கிற காலத்தை ஓட்டிடலான்னு சொல்லிட்டு அதையே ரிப்பேர் பண்ணியாச்சு. இன்றைக்கி கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஏசி வந்து பார்த்திங்கன்னா 33,000 அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் அதோட ஆக்சுவல் ப்ரைஸே 25,781 ரூபா தான். அதோட சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெப்லைசர் இதெல்லாம் சேர்த்து கரெக்டாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 38,000 ரூபா கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கு வந்து இஎம்ஐ போட்டிருக்கேன். மந்த்லி இஎம்ஐ வந்து 3,750 வந்து இஎம்ஐ வந்து பிடிப்பாங்க. கரெக்டாக வந்து 10 மந்த்து. முன்பணம் எவ்வளோ நான் கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 பே பண்ணேன். அப்போது எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 3,000 ரூபா வந்து நம்ம கட்ட வேண்டியதாக இருக்குது. 3,000 ரூபா கட்டினாலும் பரவாயில்ல, பட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து போயிடும் அப்படிங்கிறதுனால நான் இன்ஸ்டால்மெண்ட்டில் தாங்க வாங்கியிருந்தேன். ஏன்னா இந்த மாதத்துலேயே இந்த ஏசியும் வாங்கியாச்சு, அந்த டிவியும் ரிப்பேர் பண்ணியாச்சுங்கிறதுனால சரி ஓகே, கொஞ்சம் ஹெவியாக ஆயிடுச்சுன்னா நமக்கு கஷ்டம் அப்படிங்கிறதுனால இன்ஸ்டால்மெண்ட்டில் போட்டாச்சு.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், ஏசி வந்து ரொம்ப கம்மியான விலையில இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் கம்பெனி தவிர வேறு எதுவும் வந்து அந்தளவுக்கு ரேட் கம்மி கிடையாது.
டக்குன்னு 2 நாள்லேயே வந்து இன்ஸ்டலேஷன் வந்து முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் 5 இயர்ஸ்க்கு வந்து அந்த சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் தீர்ந்து போச்சுன்னா அவங்க ஃபில் பண்ணுவாங்க. 2 சர்வீஸ் வந்து ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஏதாச்சும் ப்ராப்ளம் மேனுவலாக நீங்கள் எதுவும் பண்ணாமல் அந்த மிஷின்லேயே ஏதாச்சும் ப்ராப்ளம், ஏசிலேயே ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நாங்கள் வந்து அதை சரி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு பார்த்தோன்னா ஏசியில் இந்த கம்பெனி மட்டும்தான் நான் சொல்லுவேன். மற்ற எல்லாமே நான் இன்வெர்டர் டைக்கின்லாம் வந்து பார்த்திங்கன்னா 42,000 சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பேனசோனிக்லாம் வந்து 40,000 ரூபாய்க்கு மேலே தான். ப்ளூ ஸ்டாரும் அவ்வளோ ரேட்டு தான் சொன்னாங்களே. எல்லாமே அபவ் 40 தான். இது மட்டும்தான் 33,000 வந்து சொன்னாங்க. சரி ஓகே, நமக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதையே வாங்கியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இது இன்ஸ்டலேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1650 இன்ஸ்டலேஷனுக்கு மட்டும். அது இல்லாமல் ஒரு டேப் வந்து பார்த்திங்கன்னா அதில் சுற்றுவாங்களாம். அந்த டேப்புக்கு வந்து ஒரு 350ன்னு சொல்லிட்டு அது ஒரு 2000. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டாண்ட் வந்து 1200. அதோடு வந்து அதில் ஃப்ளக் பாயிண்ட்டு சிலதெல்லாம் வந்து அந்த அந்த தம்பிங்களே வந்து போட்டாங்க. அதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து 3600 கிட்ட ஆயிடுச்சு. எல்லாம் சேர்த்து ஒரு 40,000 ரூபாய்க்கு வந்து தொட்டுருச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு வந்து ஏசி வாங்குகிற ஐடியா இருந்தது அப்படின்னா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணும் எனக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து
இந்த பிராண்ட் ஓகே தாங்க.
கம்பெனி வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணலாம், வாங்குறதுக்கு ஓகே தான். நான் ஏன்னா 1 வீக் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. போட்ட உடனே ஒரு 5 நிமிஷத்தில் அவ்வளோ சூப்பராக கூலிங் ஆச்சு. அப்படியே நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நல்ல தூக்கம். காலையில் எந்திரிக்கவே முடியல, அவ்வளோ நல்ல தூக்கம். ஆனால் அந்த ரூமை விட்டு வெளியே ஒரு படி வெளியே வச்சோம் அப்படின்னா ஒரே அனலுங்க. அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நல்லா கூலிங் ஆகுது. ரூம் டெம்ப்ரேச்சர் வந்து கரெக்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுது. இப்போ அந்த டெம்ப்ரேச்சர் வந்து கரெக்டாக வந்து பண்ணிவிட்டு அதோட அது ஆட்டோமேட்டிக்காக அதே ஆஃப் ஆயிடுது. திரும்ப அந்த டெம்ப்ரேச்சர் வந்து கம்மியாயிடுச்சுன்னா திரும்ப அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிட்டு அதுவே வந்து அந்த டெம்ப்ரேச்சரை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுது. அதனால வந்து சூப்பராகவே இருக்குது. நீங்கள் வாங்குறதா இருந்தால் இந்த கம்பெனியை வந்து கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா எனக்கு ஒரு 2 மாதம் தான் யூஸ் பண்ணோன்னே அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால அதுக்கப்புறம் மழை காலம் வந்ததுன்னா நமக்கு ஃபேனே வந்து போதும், அந்த அளவுக்கு தான் வந்து இருக்குமே. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அமாவாசைக்கு வந்து எல்லா வேலை பண்ணிகிட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வந்தது இல்லைங்களா, அதனால் காலையில் வந்து நேரமாக எழுந்திரிச்சி கீழே வாசலெல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்து நம்ம படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போடல, மாங்காய் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மாங்காய் தான் போட்டு சூப்பராக வந்து சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு வடைக்கு ஊற வச்சேன். டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நேரம் தவறிச்சுன்னா 2 மணிக்கு மேலே தான் படைக்கணும் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து சாமி கும்பிட்டுடலான்னு வடை வந்து செய்யலை. ஈவினிங்காக செஞ்சு சாமியாண்டியும் மாமனார்கிட்டவும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிவிட்டு சாமியை வந்து கும்பிட ஆரம்பித்தாச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த அமாவாசை அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாலை வாங்கிட்டு வந்துடுவார் பூஜை ரூமுக்கு ஒன்று. என்னோட மாமனார் வந்து இறந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் ஆயிடுச்சு. அவங்களோட ஃபோட்டோ வந்து பூஜை ரூமில் வைக்கக்கூடாதுங்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா வெளியே வச்சுருக்கோம். பூஜை ரூம்லேயும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மாமனார் ஃபோட்டோக்கிட்டேயும் வந்து ஒரு இலையில கொஞ்சம் சாதம் இதெல்லாம் வச்சு அவர்கிட்டேயும் வந்து கற்பூரம்லாம் காமிச்சு சிறப்பாக எங்களோட பூஜையை வந்து சூப்பராக முடித்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு மறுநாள் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் பரபரப்பாக நம்ம வேலை ஸ்டார்ட் ஆகிட்டு வேலையை முடிச்சுட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.